வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டுங்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறதை பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில வந்து எதை குறித்தும் பயப்படாதீங்க. நீங்கள் கடந்து போகிற பாதைகள், சூழ்நிலை, எத்தனை நெருக்கடிகள் இருக்கலாம், எத்தனை வேதனை இருக்கலாம், சஞ்சலங்கள் இருக்கலாம், எதை குறித்தும் யோசிக்காதீங்க. அதிகமாக இன்னைக்கு எல்லாரும் பயப்படுவதற்கு என்ன என்றால், கடந்த நாட்கள் அடைந்திருக்கிற தோல்விகள், வேதனைகள், சஞ்சலங்கள், அவமானங்கள், கைவிடப்பட்ட நிலைகள், வீண் பழி சொற்கள், அல்லது இந்த ஏமாற்றம் அடைந்தது, இழந்து போனது, இழப்புகளை குறித்து, இழைக்கப்பட்ட துரோகத்தை குறித்து எல்லாத்தையும் யோசித்து கொண்டிருக்கிறாங்க. நான் சொன்னேன், எதையுமே யோசிக்காதீங்க. எல்லாத்தையும் மூட்டை கட்டி பின்னாடி போட்டுட்டு பின்னாடி இருக்கிற தோல்வியை நினைக்கிறேன்னா நம்முடைய அறிவை கற்றுக்கொள்வதற்காக வேணா சிந்திக்கலாமே தவிர இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு, ஆனா எந்த காரணம் கொண்டும் அழுவதற்கோ வேதனைப்படுவதற்கோ துக்கப்படுவதற்கோ அதை ஒரு நாள் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. அதனால் இப்படிப்பட்ட நிலையில நீங்கள் முன்னேறி செல்லும் பொழுது பின்னிட்டு போகும்போது அப்படியே உங்களை பேக் வாங்கும்படியாக இப்பிரபஞ்சத்தின் அதிபதி செய்து விடுவார். அதை முன்னேறி கொண்டே இருங்கள், முன் செல்லுங்கள். உங்களுக்காக வைத்திருக்கிற வெற்றியின் மகுடம் இருக்கிறது. எதை குறித்தும் பயப்படாதீங்க. அப்ப எதை வச்சு பயப்படாது என்று சொன்னால், தேவனாய் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருக்கிறார். அவர் சொல்றாரு, பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். திகையாத, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணி என் நீதியின் வலது கரம், கள்ள கபடமற்ற கரம். இந்த கரம் உங்களுக்கு துரோகம் இழைக்காது, உங்களை ஏமாற்றாது, உங்களை நயவஞ்சகம் பண்ணாது, உங்களை இழிவாக பேசாது, உங்களுக்கு துரோகத்தை வலிக்காது. இந்த கரம், எந்த ஆணி பாய்ந்த கடவப்பட்ட கரம், கல்வாரி சிலுவில தூக்கி அடிக்கப்பட்ட அந்த கரம் உங்களை இந்த உலகத்துல உச்சியில கொண்டு போய் மகுடத்தை சூட்டி வைக்கிற அந்த கரம் சொல்கிறது, சதா காலங்களும் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அதன் பிறகு என்ன, நீங்க செய்கிற ஊழியங்கள், வியாபாரங்கள், பிசினஸ்கள், வேலை ஸ்தலங்கள், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், பரீட்சை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. கில்லாடி மாதிரி ஜெயிப்பீங்க, வெற்றி பெறுவீங்க. எத்தனை சதவீதங்கள் அதிகமாக எடுப்பதற்கு இந்த பரலோகத்தை தேவன் உதவி செய்கிறார். ஏன்னா ஆல்ரெடி நீங்க அதை அறிவை கற்றிருக்கிறீங்க. தேவன் உதவி செய்து பிரம்மாண்டமா நடத்துவார் பாருங்க. அப்படி பிரம்மாண்டமா நடக்கும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.